My dear friends, welcome to the world of Ajjappa Transport. Friends, இந்த வீடியோவில் porter ஆப்லேருந்து நம்ம வந்து வண்டி ஓட்டினா ஒரு நாளைக்கு நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம், அதில் நமக்கு வந்து எவ்வளோ ப்ராஃபிட்டு, அந்த வாடகையில் நம்ம வந்து போர்ட்டருக்கு எவ்வளோ கமிஷன் தரணும், இதில் இருக்க அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ்ன்ற டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து porter ஆப்பில் வந்து வண்டி ஓட்டினா நமக்கு ப்ராஃபிட்டாக இல்லையான்றதை டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My dear friends, welcome back to the world of Ajjappa Transport. Friends, first வந்து நம்ம போயிட்டுருக்க ட்ரிப்போட டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த porter ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்னை பூந்தமல்லியில் எடுத்து நம்ம வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு போனோம். சென்னை ஏர்போர்ட்டில் வந்து டொமஸ்டிக்கில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு சின்ன லோடு இருக்குது, அதை ஏற்றிக்கிட்டு வந்து நம்ம வந்து ரிட்டன் வந்து பூந்தமல்லி வரோம். இதுக்கு வந்து டோட்டல் கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் போகிறதுக்கு இருபது கிலோமீட்டர், ரிட்டன் வரதுக்கு இருபது கிலோமீட்டர், டோட்டலாக வந்து நாற்பது கிலோமீட்டர். இந்த நாற்பது கிலோமீட்டருக்கு வந்து வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரரூவா. ஸோ இது வந்து எத்தனை மணிக்கு இந்த ட்ரிப் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிக்கு எடுக்கிறோம். ஸோ நம்ம வந்து மூணு மணிக்கு ஏற்றி போயிட்டுருக்கோம். அங்கே வந்து நாலு மணி அந்த டைமில் வந்தால் போதும் போதும் வந்தால் போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகல, நம்ம ஆவரேஜாக தான் போயிட்டுருக்கோம். இன்னொன்று, மார்னிங் டைமில் வந்து இந்த ரோட்டில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மெட்ரோ வேலை நடந்துகிட்ருக்கும். அந்த பாருங்கள், ரோடை வந்து டிவைட் பண்ணி விட்டாங்க. ஸோ இதில் வந்து ஆப்போசிட்டில் வந்து வண்டி வரும். ஸோ அந்தளவுக்கு வந்து வியூவும் கரெக்டாக இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால லைட் வெளிச்சம் அந்தளவுக்கு இருக்காது, ரோடு வந்து கரெக்டாக வியூ வந்து ஆகாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து டிவைடர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கேருந்து உடனே வந்து லெஃப்ட்டில் திரும்புகிற மாதிரி இருக்கும், உடனே அங்கேருந்து ரைட்டில் திரும்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அங்கங்கே வந்து டிவைட் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்னொன்று, ஒரே ட்ராக்கில் போகிறனால ஆப்போசிட்டில் வந்து வண்டியும் வரும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருப்போம். ஸோ இது வந்து அர்ஜென்ட் லோடும் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கோம். சென்னையில் வந்து மெட்ரோ ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதனால தான். ஸோ பாருங்கள், இப்போ வந்து டிவைட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இப்போ வந்து பழைய மாதிரி லெஃப்ட் ட்ராக்கில் வந்து வந்துட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பர்சனல் லோடு. இது வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் பத்து நாளைக்கு வந்து இந்த லோடு சொல்லுவாங்க. அந்த பத்து நாளுமே வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் அந்த லோடு வரும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே சொல்லுவாங்க. அந்த டைமிங்கில் வந்து நம்ம அந்த லோடு ஏற்றி பூந்தமல்லியில் லோடு ஏற்றி சென்னை ஏர்போர்ட்டில் இறக்கணும். மறுபடியும் சென்னை ஏர்போர்ட்டில் ஏற்றி நம்ம வந்து பூந்தமல்லிக்கு வரணும். ஸோ இதுக்கு வந்து டோட்டல் கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர் வந்து மூணாயிரரூவா வாடகை. ஸோ ஏன் நம்ம வந்து இந்த லோடை வந்து ரொம்ப லைக் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து விடிய காலையில் லோடு. ஸோ நம்ம விடிய காலையில் வந்து ஒரு லோடு ஓட்டிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம போர்ட்டரையோ இல்லாட்டி நம்ம வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்லேயோ இல்லை கொரியர்லேயோ சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம இன்னொரு லோடு ஓட்டும் போது நமக்கு வந்து நல்ல கெயினாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னொரு லோடு ஒன்று நமக்கு வந்து பர்சனல் லோடு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் போகணும். காலையில் கரெக்டாக வந்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே அந்த ஒரு லோடு சொல்லுவாங்க. அந்த லோடு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான். ஸோ போயிட்டு வந்து முடியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆகிடும். ஸோ இது மாதிரி ரெண்டு லோடு வந்து நமக்கு வந்து ரெகுலராக வச்சுருக்கோம். ஸோ அந்த ரெண்டு லோடுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த இது வரைக்கும் கிராஷ் ஆனதில்லை. கிராஷ் ஆனால் ஒரு சில நேரத்தில் இந்த ஏதாவது ஒரு லோடு வந்து நம்ம வந்து கேன்சல் பண்ணிடுவோம். ஸோ எந்த லோடு வந்து நமக்கு ப்ராஃபிட்டோ அந்த லோடு வந்து எடுத்துகிட்டு எந்த லோடு இது இல்லையோ அந்த லோடை விட்டுருவோம். ஸோ அதனால் இது மாதிரி வந்து நம்ம வந்து காலையில் ஏதாவது ஒரு லோடு ஓட்டினா நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். ஸோ இதே வந்து டேயில் வந்து எந்த லோடுமே கிடைக்கலனாலும் நமக்கு வந்து கையை கிடைக்காது. ஸோ இப்படிலாம் வந்து நம்ம ஓட்டினா மட்டும்தான் சென்னையில் லோக்கலில் வந்து ஓட்ட ஓட்ட முடியும். ஓ அப்படி ஓட்டினா தான் நமக்கு வந்து ப்ராஃபிட். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்புகளை மட்டும் நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து ஓட்ட முடியாது. அது வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்காது. நமக்கு வந்து நைட்டில் விடிய காலையில் ஓட்டுறது வந்து பெருசாக பெருசாகவும் இல்லை, புதுசாகவும் இல்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லைன் தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். ஸோ லைன் ஓட்டும் போது இது வந்து பெருசாக கிடையாது. இது லோக்கலாக பெஸ்ட்டாக லைன் பெஸ்ட்டாக ஒரு சில நண்பர்கள் கேட்குறீங்க. என்னையை பொறுத்தளவுக்கு லோக்கல் தான் பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், கரெக்டான டைமிங் வந்து தூங்கலாம். ஸோ இதே வந்து நீங்கள் லைன் ஓட்டுறோம் அப்படின்னா அது மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து தூங்குறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து டிபெண்ட் டிபெண்ட் வந்து எதை சார்ந்துருக்குன்னா அந்த லோடை சார்ந்துருக்கு. அந்த லோடு இறக்கி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கரெக்டாக தூங்க முடியும். இன்னொன்று லோடில் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக தூங்குவோம். ஆனால் ரொம்ப நேரம் தூங்க முடியாமல் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம லைனில் இன்னும் சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த திருட்டு பிரச்சனைகள், நடுவில் வந்து இது, ஸோ வண்டி ஓ நம்ம ஓட்டுறது ஒன்று, அவங்க ஓட்டுறது ஒன்று. ஸோ இது மாதிரி தொந்தரவுகள் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பெஸ்ட்டு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது லோக்கல் எவ்வளோ பெஸ்ட்டு. ஆனால் வந்து லோக்கல் ஓட்டும் போது பார்த்திங்கன்னா வண்டி வந்து சீக்கிரமாக அடி வாங்கிடுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம செ சிங்கார சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா ப்ரா நல்லாவே இல்லை. மேக்ஸிமம் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரோடே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு மெயினான ரீசன் வந்து என்னென்னா இந்த மெட்ரோ ஒர்க் வந்து நிறையா இடத்துல வந்து மெட்ரோ ஒர்க் நடக்குது. அவங்க வந்து கரெக்டான பேட்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் வந்து லைட்டாக ரோடை போட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. இது நமக்கு தான் வந்து பெரிய டிஃபிகல்ட்டியாக இருக்கும். நல்லா ரோடு போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தோன்னா பெரிய பள்ளம் இருக்கும். ஸோ பிரேக் அடிப்போம். அடுத்து பிரேக் அடித்தா ஓகே, அது பார்த்திங்கன்னா அந்த பள்ளத்தில் விட்டு அதுக்கப்புறம் வண்டியே வந்து கலகலத்து போன மாதிரி ஆகிடுது. ஆனால் லைனில் ஓட்டும் போது பார்த்திங்கன்னா வண்டி வந்து நல்லா ஸ்மூத் அண்ட் பெஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது இதுதான் வந்து லோக்கலுக்கும் லைனுக்குள்ள வித்தியாசம். ஃப்ரெண்ட், porter ஆப்பில் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ வந்து சம்பாதிக்க முடியும், அதில் வந்து நமக்கு வந்து எவ்வளோ வந்து ப்ராஃபிட் நிற்கும், அந்த porter ஆப்பில் நம்ம வந்து சம்பாரிச்ச காசில் போர்ட்டருக்கு வந்து எவ்வளோ வந்து கமிஷன் தரணும், இதில் இருக்க அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன. ஸோ இதில் வந்து porter ஆப்பில் வண்டி ஓட்டினா நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக இல்லையான்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து porter ஆப்பில் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து வரையறையே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிற்கிற சுச்சுவேஷனும் நம்ம நிற்கிற இடத்த பொறுத்தும் அதில் வர ஆர்டரை பொறுத்தும் தான். ஸோ ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும், இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியாது அப்படின்றதே கிடையாது. வந்து கஸ்டமர் நமக்கு வந்து புக் போடுற ஆர்டரை பொறுத்து, அவங்க வந்து புக் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த ஆர்டரை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து டிசைட் பண்ண முடியும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரரூவா நாலாயிரரூவாய்க்கும் நான் வந்து வண்டி ஓட்டியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா தொடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இது மாதிரி நேரத்தில் வந்து நம்ம வந்து போர்ட்டை வந்து டிபெண்ட் பண்ணாமல் நம்ம வந்து ஓனாக வாட வாடகைக்கு வந்து வச்சுருக்கணும். ஓன் அதாவது நம்ம வந்து சொந்த லோடுங்களை வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து porter வந்து ஒரு சைடாக தான் வந்து பார்த்துக்கிறோம். ஸோ அந்த சைடாக பார்க்கும்போது நமக்கு வந்து porter வந்து பெருசாக வந்து வாடகை இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து கலங்க வேண்டியதில் தயங்க வேண்டியதில்லை. ஸோ நம்ம வந்து போர்ட்டர்லேயும் வண்டி ஓட்டுறோம், சைட்லேயும் வண்டி ஓட்டுறோம். ஸோ சைடில் ஓட்டுறது நைட்டில் ஓட்டிக்கிறோம். ஸோ நான் டேயில் வந்து பார்த்திங்கன்னா porter வரோம். ஸோ porter வரும்போது நமக்கு வந்து பெருசாக லோடு இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து பெருசாக இது பிரச்சனைகள் நமக்கு வந்து இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து போர்ட்டரில் வந்து நமக்கு வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே தான் நமக்கு வந்து எவ்வளோ லோடு கிடச்சிருக்கோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ராஃபிட்டு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து நேற்று வந்து எங்கேருந்து எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காடுவெட்டி, அதாவது வீரராகவபுரம் பூந்தமல்லி ரோட்டில் இருக்கு இல்லையா, அந்த பூர பூந்தமல்லி ரோட்டில் எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் வந்து ஒரு லோடு எடுத்தேன். அங்கேருந்து எடுத்து கீழ்கட்டளைக்கு போனேன். அதுக்கு வந்து எனக்கு வாடகை எவ்வளோ போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாப் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா போட்டாங்க. ஸோ இதில் வந்து போர்ட்டருக்கு வந்து எவ்வளோ கமிஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வந்து கமிஷன். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபாவில் வந்து நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா நான் வந்து நான் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா. ஸோ வந்து இதுதான் வந்து நம்ம நம்ம வந்து ச ஓட்டுனதில் அந்த ட்ரிப்புக்கு வந்து நம்ம வந்து ப்ராஃபிட்டு. ஸோ ஆயிரத்தி நூறுரூவா. ஸோ நமக்கு வந்து கமிஷன் எத்தனை பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து இதில் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எயிட் ஃபீட் வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர்ட்டலில் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ். ஸோ நம்ம ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் போச்சு அப்படின்னா நூற்றம்பது ரூபா. ஸோ அந்த நூற்றம்பது ரூபாவில் நமக்கு வந்து நம்மளுடைய பங்களிப்பு, நம்மளுடைய வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா. இதுதான் வந்து நம்மளுடைய porter வந்து நேற்று நம்ம சம்பாரிச்சது. ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து இந்த நம்ம கரெக்டாக நேற்று இதே ட்ரிப்பு தான் நம்ம வந்து வந்தோம். ஸோ காலை காலையில் கரெக்டாக வந்து ஒம்பது மணிக்கு ஆன் பண்ணோம். ஒம்பது மணிக்கு ஆன் பண்ணி வைக்கும்போது கரெக்டாக வந்து இந்த லோடு வந்து எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு என்னமோ வந்துச்சு. ஸோ பதினோரு மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு எங்கே ஏற்றுற இடத்துலையும் வந்து ஹோல்டிங் கிடையாது, இறக்குற இடத்துலையும் வந்து ஹோல்டிங் கிடையாது. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து கரெக்டாக அந்த ட்ரிப் வந்து டைம் பீரியடுக்குள்ளேயே முடிச்சிட்டோம். கரெக்டாக வந்து இந்த ட்ரிப் வந்து பதினோரு மணிக்கு ஏற்றினோம். நம்ம லொக்கேஷன் வந்து ஒரு ம ஒரு மணிக்கு என்னமோ வந்தோம். ஒரு மணிக்கு வந்து கரெக்டாக ஒன்று பத்துக்கெலாம் வந்து இறக்கி முடிச்சிட்டாங்க. ஸோ வெயிட்டிங் வந்து எதுவுமே சார்ஜ் எதுவுமே ஆட் ஆகலை. நம்ம எயிட் ஃபீட்டுக்கு போர்ட்டில் வந்து எவ்வளோ நேரம் வெயிட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா One hour thirty minutes. One hour thirty minutes வந்து ஃபஸ்ட்டுனா ஃபஸ்ட்டு வந்து ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து வெயிட்டிங் டைம் வந்து ஃப்ரீ. இது வந்து கஸ்டமருக்கு வந்து porter கொடுத்துருக்க ஆஃபரு. ஸோ அதுக்கு மேலே போனால் மட்டும்தான் நமக்கு வந்து வெயிட்டிங் சார்ஜஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ அதுக்கு மேலே போய் நம்ம வந்து வெயிட்டிங் சார்ஜஸ் ஆட் ஆகி நமக்கு வரது வந்து அது வந்து நமக்கு வந்து கெயின் கிடையாது. ஏன் வந்து கெயின் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து porter வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் சேர்த்து வந்து ஒன்றரை மணி நேரம் வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஸோ நம்ம வந்து அந்த ஒன்றரை மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ட்ராவலிங் டைம்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கிட்ட கணக்கு போயிடும். ஸோ அது டிராஃபிக்லலாம் போனீங்கன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கணக்கு போயிடும். ஸோ நம்ம வந்து டேயில் தான் வந்து வண்டி வந்து கரெக்டாக போர்ட்டரே ஓடும். காலையில் வந்து ஒரு எட்டுன்றது ரொம்ப ரேரு, ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரையோட ஏழு மணி அதிகபட்சம். ஸோ அதுக்கு மேலே வந்து லோடு வருதுன்னா அது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் நாலு மணி நேரத்தை நீங்கள் போட்டு வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு லோடு இல்லை ரெண்டு லோடோட முடிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லோடு ஏற்றும் போது லோடு ஆ பிக்கப் ஆர்டர் வந்து வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட எல்லாத்தையுமே கிளியராக பேசிக்கணும். ஸோ என்ன லோடு, இது மாதிரி வந்து உங்கள் வண்டி ஓப்பன் வண்டியாக க்ளோஸ் வண்டியான்றது கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஸோ என்ன லோடு எங்கேருந்து எங்கே போகுது, ஸோ பில் அங்கே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குமா, அதே மாதிரி இறக்குற இடத்துல வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குமா, இவே பில் இருக்கா, ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து நீங்கள் சொல்லிடணும். இவே பில் இருக்க மாதிரினா இவே பில்லில் வந்து வண்டியோட நம்பர் சொல்லிடணும். ஸோ நான் வந்து வண்டி பக்கத்தில் வந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது வண்டி நம்பர் வந்து அவங்ககிட்ட சொல்லி கன்வே பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் வந்து மெட்டீரியல் கஸ்டமர் ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வண்டி போனதுக்கப்புறம் தான் வந்து மெட்டீரியல் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி தேடுவாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து அப்போ தான் இவே பில் போகிறதுக்கு வந்து லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கையில் ஒன்றரை மணி நேரம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ரிலாக்ஸாக பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கஸ்டமர் வந்து அந்த ஒன்றரை மணி நேரத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக வந்து பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து பேசி டீட்டெயில் சொல்லிடணும். ஒரு சில கஸ்டமர் வந்து அடாவடியாக வந்து எனக்கு ஒன்றரை மணி நேரம் இருக்குது அப்படின்வாங்க. ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணால் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க. நம்ம வந்து கஸ்டமர் கேர்ட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டரை கேன்சல் பண்ணால் அது வந்து நாளைக்கு வந்து நமக்கு வந்து அடுத்த லோடு கிடைக்காம வந்து பெனால்ட்டிஸு, சஸ்பெண்டு அது மாதிரி இது மாதிரிலாம் போகும். ஸோ அதுனா அது வந்து இன்னொரு டிஃபிகல்ட்டிஸ். ஸோ நீங்கள் வந்து பொலைட்டாக, அதாவது ரொம்ப பணிவாகவும் அவங்ககிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து கரெக்டாகவும் சேர்த்துக்கிட்டே சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எல்லா நேரத்துலேயும் வந்து நம்மளுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நம்மளுடைய அதிர்ஷ்டம் வந்து ஒரு சில நேரத்தில் வேலை செய்யாமல் போகும். ஸோ ஒரு சில கஸ்டமர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம மைண்டில் போட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கூடாது. ஓரளவுக்கு நம்மளுடைய மைண்ட் செட்டை வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணி இது மாதிரி வந்து சொல்லி அவங்கள வந்து கன்வே பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்டு போக பார்க்கணும். ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணலன்னா ஓகே, நோ இஷ்யூஸ். ஏன்னா வந்து நம்ம வந்து porter கஸ்டமர் கேர்லேயோ இல்லாட்டி இது ஒரு ரெக்கார்ட் இன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆர்டரை வந்து கஸ்டமர் கேரில் ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து அடுத்த ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நீங்கள் சஸ்பெண்ட் போடணும் பண்ணுவாங்க. இல்லாட்டி ஒன் ஆர் டூ வீக்ஸ் வந்து நீங்கள் வந்து லோடு எடுக்க முடியாமல் போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட வந்து பொலைட்டாகவும் அமைதியாகவும் சொல்லி அவங்கள புரிய வச்சு கன்வே பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணக்கூடாது, ஆர்கியூமெண்ட் பண்ணவும் கூடாது. இப்படிலாம் இது ஓட்டினா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து போர்ட்டலில் வந்து கெயின் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பர்சனல் லோடு எடுத்து ஓட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ப்ராஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பர்சனல் லோடு வந்து கம்பல்சரி ஓட்டணும். ஏன்னா porter மட்டுமே வந்து ஓட்டுறவங்களுக்கு பர்சனல் லோடு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்லா கை கொடுக்க மாதிரி இருக்கும். லோக்கலில் நல்லா ஓட்ட முடியும். ஸோ porter மட்டுமே ஓடு ஒரு சில பேர் ஓட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து ஆர்டர் ஃப்ளோ வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ அப்பப்போ வந்துட்டு போவோம். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து porter கொடுக்குற ஆர்டர் ஃப்ளோ வந்து வேறு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டரை மட்டுமே டிபெண்ட் பண்ணி ஓட்டுறவங்களுக்கு ஆர்டர் வந்து நிறையாவே கொடுக்குது porter ஆப் வந்து. ஸோ நம்ம வந்து அப்பப்போ வந்துட்டு போகிறவங்களுக்கு porter ஆப் வந்து சும்மா கொஞ்சம் நார்மலாக வந்து கொடுக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய வெயிட்டிங் டைமிங் பீரியடு எவ்வளோ நேரம் லாகின் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து porter ஆப் வந்து கொடுக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம், porter ஆப்பில் வந்து ஓட்டலாமா வேணாமா அப்படின்னு. நான் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்.
porter ஆப்பை வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் ஓட்ட முடியுன்றது கிடையாது. அது வந்து டிபெண்ட் ஆன் சுச்சுவேஷன், சூ நீங்கள் இருக்க லொக்கேஷனை பொறுத்து, அந்த லொக்கேஷனில் வர ஆர்டர்ஸை பொறுத்து தான் வந்து இருக்குது. இவ்வளோ தான் லோடு ஓட்ட முடியும், இவ்வளோ தான் லோடு ஓட்ட முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. அது வந்து அந்த சுச்சுவேஷனில் எவ் அந்த சூ அந்த இடத்துல எவ்வளோ லோடு வருமோ அதுக்கேற்ற மாதிரி அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டரை வந்து அசைன் பண்ணும். ஸோ porter ஆப்பில் ஓட்டினா ப்ராஃபிட்டாக ப்ராஃபிட் இல்லையா அப்படின்னா என்னையை பொறுத்தளவுக்கு porter ஆப்பில் வந்து ஓட்டினா ப்ராஃபிட்டு தான். ஸோ உங்களுக்கு வந்து அது எப்படி மைண்ட் செட்டுன்னு உங்களுக்கு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்கேன் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன், அதுக்கு வந்து எவ்வளோ வாடகை கொடுத்தாங்கன்றது நான் சொல்லிட்டேன். ஸோ ஆயிரத்தி இரநூறுவா. இதே வந்து நீங்கள் கம்பெனியில் ஓட்டுனீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. ஆனால் வந்து porter ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்புக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா. அந்த ட்ரிப்பு வந்து டிஸ்டன்ஸை பொறுத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. எனக்கு porter ஆப்பில் வந்து பிடிச்ச அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, porter ஆப்பில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சிங்கிள் இல்லை மூணு சிங்கிள் மூணு சவாரி ஓட்டுனீங்கனாவே அந்த ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஓட்டிட முடியும். கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடும். இதே வந்து நீங்கள் வந்து கம்பெனியில் ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டெலிவரி கொடுப்பாங்க. நாலஞ்சு டெலிவரி கொடுப்பாங்க. அந்த நாலஞ்சு டெலிவரி வந்து நீங்கள் கொடுத்து முடிக்க முன்னாடி அன்றைக்கி ஃபுல்லாக டே முடிஞ்சிடும். கிலோமீட்டரும் வந்து நெருக்கி ஓடி வந்து அறுபது கிலோமீட்டருக்கு மேலே வந்து சாலிடாக ஓடிடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கிலோமீட்டர் ஓடாது. ஸோ என்னன்னா வா லோடு வந்து பேக் டு பேக் கிடச்சிக்கிட்டே இருந்தோன்னா porter ஆப் மாதிரி எது பெஸ்ட்டு கிடையாது. ஆனால் வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு சில சூழ்நிலைகளில் அந்த மாதிரி பேக் டு பேக் லோடு வராது. ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளை வந்து ரொம்ப காய போட்டுரும். ஸோ அது வந்து நமக்கு வந்து டியூ முதற்கொண்டு வந்து கையை கடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லோடு வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் ரொம்ப நேரம் இருக்கணும். கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருந்தால் வேணால் லோடு கிடைக்கலாம். ஸோ ஒரு சில நேரத்தில் நானும் ஆன்லைனில் போன வாரம்லாம் ஃபுல்லாகவே இருந்தேன். அந்த நே அந்த வாரம் ஃபுல்லாமே வந்து எனக்கு பார்த்திங்கன்னா பயங்கர ஷார்ட்டு. ஸோ கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை தான் ஓட்டினேன். ஸோ அதனால் வந்து எனக்கு porter ஆப் மேலேயும் ரொம்ப டல்லு. ஸோ அதனால் நான் வந்து பர்சனல் இருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து பெருசாக கையை கடிக்கலை. ஸோ கையை கடிக்காமல் இப்படியே ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ லோக்கல் ஓட்டுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து லோக்கல் மட்டும்தான் ஓட்டுறீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த ஆப்புகளை மட்டும் நம்பாமல் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு நாலஞ்சு பர்சனல் லோடு வச்சுருக்கணும். அந்த பர்சனல் லோடு தான் வந்து உங்களை வந்து கை கொடுக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இது வந்து porter ஆப்பில் ஓட்டினா ப்ராஃபிட்டாக ப்ராஃபிட் இல்லையான்றது உங்களுடைய சஜ் உங்களுடைய மைண்ட் கேட்ட மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஃபைனலாக வந்து porter ஆப்பில் ஓட்டினா ப்ராஃபிட்டாக ப்ராஃபிட் இல்லையான்னு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா porter ஆப்பில் ஓட்டினா ப்ராஃபிட்டு தான். ஆனால் வந்து பேக் டு பேக் லோடு கிடைச்சா தான் ப்ராஃபிட்டு. ஸோ ஒரு நாளைக்கு ஒரே ட்ரிப்பு இல்லை ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா மட்டும்தான் கிடச்சிது அப்படின்னா அது வந்து நமக்கு ரெண்டாயிரரூவா கிடைச்சா கூட ஓகே. ஒரு சில நேரத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ட்ரிப்பு கொடுத்துருப்பாங்க, இல்லை தொள்ளாயிரரூவா ட்ரிப் போட்டிருப்பாங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து நம்ம மறைமலை நகர் மறைமலை நகர்லாம் தாண்டி போயிருப்பீங்க. போயிட்டு ரிட்டன் வரத்துக்கு வந்து லோடு கிடைக்கல, அது இப்போவே வந்து porter வண்டி போகுது ஒன்று. ஸோ ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு லோடு இல்லை அப்படின்னா நீங்கள் போன கிலோமீட்டருக்கு நீங்கள் ரிட்டர்ன் வர மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சங்கட்டங்கள் ஆகிடும். நம்ம போன கிலோ போன காசில் நமக்கு இருந்த ப்ராஃபிட்டில் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்துட்டோம் அப்படின்னா டீசலுக்கு சரியாக போயிடும். அது மாதிரி நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா porter வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து porter ஆப் வந்து எப்படி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பர்சனல் ட்ரிப் வச்சுருக்கணும். அந்த பர்சனல் ட்ரிப் எடுத்து நீங்கள் வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு வரீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் போர்ட்டரை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேருந்து ரிட்டன் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு லோடு கிடச்சிரும். அதாவது எக்ஸாக்டாக உங்கள் லொக்கேஷன் கிடைக்குதோ இல்லையோ, ஸோ ரிட்டன் போகிறதுக்கு வேறு ஏதாவது உங்கள் லொக்கேஷன் நியர்பை. இப்போ நான் வந்து ரிட்டன் வந்து நான் பூந்தமல்லி தான் போகணும் அப்படின்னா எனக்கு ஏர்போர்ட்லேருந்து நியர்பை போரூர், குன்றத்தூர், பூந்தமல்லி, வே வேலப்பஞ்சாவடி, மதுரவாயல் இது மாதிரி லொக்கேஷனில் வந்து ஏதாவது லோடு வந்துச்சு அப்படின்னா நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணுவேன். ஸோ ஒரு சில நேரத்தில் உடனே வராது, நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு சில நேரத்தில் உடனே உங்கள் லக்கு பை லக்கு டக்குன்னு வந்து வரலாம், பை லக்கு வராமல் கூட போகலாம். அப்போ வந்து நியர்பை இப்போ கோயம்பேடு, வடபழனி இந்த சரௌண்டிங் வரைக்கும் லோடு வருது அப்படின்னா அது மாதிரி லோடை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ரிட்டன் நீங்கள் எம்டியாக போகிறதுக்கு இந்த ஆப் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து இன்ஃபர்மேஷனு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் ஆல்மோஸ்ட் வந்து நம்ம லொக்கேஷன் வந்து வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து நான் எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். porter ஆப்பை யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா, ப்ராஃபிட்டாக ப்ராஃபிட் இல்லையா, ஸோ எவ்வளோ ப்ராஃபிட்டுன்றதை நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியராக சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட டிசிஷன் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லொக்கேஷன் வந்து கரெக்டாக வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே இப்போ வந்து ரைட்டு திரும்பணும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ரைட் திரும்பணும் அப்படின்னா நம்ம வந்து லொக்கேஷனுக்குள்ளே போக போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். So friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends, thank you very much.